ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PGTRB முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வந்திருக்கு. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் யாருமே எல்லாருமே சொல்கிறாங்க செகண்ட் சிவி லிஸ்ட்டு வர வாய்ப்பே இல்லைங்க. இப்படியெல்லாம் ஒன்று நடந்ததை நான் இதுவரை நான் பார்த்ததே இல்லைங்க. ஸோ பிஜிடிஆர்பியில் செகண்ட் சிவி லிஸ்ட்டு வர வாய்ப்பே இல்லை, இந்த மாதிரி ஒன்று நடக்க வாய்ப்பே இல்லை. என்னுடைய இருபது வருஷ பணியில் நான் சொல்கிறேன், இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. நூறு பர்சன்ட் வாய்ப்பு இல்லை, ஐநூறு பர்சன்ட் வாய்ப்பு இல்லை, லட்சக்கணக்கான பர்சன்ட் வாய்ப்பு இல்லை. இப்படி தாங்க நிறைய பேர் சொல்கிறேங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் செகண்ட் சிவி லிஸ்ட்டு நிச்சயமாக வெளியிடுறாங்க. இது நடந்திருக்கு, நிறைய இடத்துல இதை நடத்துகிறாங்க. சான்றிதழ் சரிபார்ப்பில் அடிஷ்னலான சிவி லிஸ்ட் எல்லாமே பப்ளிஷ் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. பேப்பர் ஒன் ஓகேங்களா. ஸோ ஒவ்வொரு பதினாலு மொத்தமாக பதினாலு பாடவாரியாக முதுகலை பட்டதாரியில் அடிஷ்னல் சிவி லிஸ்ட்டு விரைவில் பப்ளிஷ் பண்ண போகிறதா தகவல் வந்திருக்கு. ஸோ இப்போ நடக்க நடக்க நடந்து கொண்டிருக்கிற சிவியில் நிறைய பேர்த்துக்கு ஒரு குழப்பம் இருக்குது. என்ன அப்படின்னா, என்னுடைய பெயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமில் குவாலிஃபைன்னு இருக்குது, ஆனால் சிவியில் இல்லை, இதற்கு என்ன ஆகும்? ஸோ குவாலிஃபை பர்சன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவியில் இல்லைன்னா கண்டிப்பாக நூறு பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீண்டும் செகண்ட் சிவி லிஸ்ட்டு அடிஷ்னலான எலிஜிபிள் லிஸ்ட்டு கேண்டிடேட்டோடைய eligible list provisional selection list வெளியிடுவாங்க. இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாத மக்களே. ஒரே ஒரு விஷயந்தான், த முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் எண்பத்தி நாலாயிரம் பேர் வந்து தமிழ் தகுதியில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஸோ இவர்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா தமிழில் ஒன்று இல்லைன்னா ரெண்டு கொஷின் வந்து பார்த்திங்கன்னா தேடிட்டுருக்காங்க. ஏதாவது தவறுதலாக இருக்கும் பட்சத்தில் அந்த கொஷின்ஸ்கள் சரியாக செய்யப்படும் பட்சத்தில் இவர்கள்லேருந்து பாஸ் கேண்டிடேட் வந்து ஒரு இரண்டாயிரத்துலேருந்து ஒரு மூவாயிரம் பேர் வந்து எடுக்க போகிறாங்க. ஸோ பாஸ் கேண்டிடேட் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூவாயிரம் அந்த இரண்டாயிரத்துல மூவாயிரம் ஐயாயிரம் வரைக்கும் இந்த கேண்டிடேட்டையும் அந்த குவாலிஃபைடான கேண்டிடேட்டையும் மீதி இருக்கிற கேண்டிடேட்டுக்கும் செகண்ட் சிவி லிஸ்ட்டு அடிஷ்னலான சிவி லிஸ்ட்டு பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ அதற்கு தயாராகி கொள்ளுங்கள் மக்களே. செகண்ட் ப்ரொஃபஷனலான செலெக்ஷன் லிஸ்ட்டு அதி விரைவில் உங்களுக்கு வர இருக்கு. இப்போ இருந்தே உங்களை தயார் நிலையில் தயார்படுத்தி வைத்து கொள்ளுங்கள். சான்றிதழ் சரிபார்ப்புக்கு என்னென்ன விதிமுறைகள் இருக்குது, என்னென்ன டாக்குமெண்ட்டுகள் எல்லாமே எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சில வீடியோக்கள் நான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக ப்ரொவைட் பண்ணியிருப்பேன். அதை கொஞ்சம் உற்று நோக்குங்கள். சான்றிதழ் சரிபார்ப்பில் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க.
ஸோ பிஜிடிஆர்பியில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சேம் சிலபஸ் தான் இருந்துச்சு அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு தெரியல. சிலபஸை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா கடைசி நில நே நேரத்தில் நெ நிறைய வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பியில் குழப்பங்கள் நாளுக்கு நாள் ஏற்பட்டிருக்கு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆசிரியர் பெருமக்களால் சரிவர கலந்துக்க முடியல, மனநிலை ரொம்ப மோசமாக போயிடுச்சு அப்படின்றது எல்லோராலுமே முதுகலை பட்டதாரியில் இருக்கிற இஷ்யூஸுன்றது எல்லோருக்குமே இது தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ அதனால் முதுகலை பட்டதாரியுடைய இந்த இஷ்யூஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் இதுதான் காரணம் அப்படின்றதையும் எடுத்துக்காட்டாகவே சொல்லியிருக்காங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய மாத ஊதியம் என்னவாக இருக்கும் அப்படின்றது எல்லாமே நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்ல போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நூறு சதவீதம் முதற்கட்டமாக சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்பட்டவர்களுடைய தேர்வானவர்களுடைய பட்டியல், ரிஜெக்ஷன் பட்டியல், ineligible கேண்டிடேட் லிஸ்ட் எல்லாமே இன்னும் ஒரு சில தினங்களில் வெளியாகும். டிசம்பர் பதினைந்து முதல் செகண்ட் ப்ரொவிஷனலான செக அடிஷ்னலான சிவி லிஸ்ட்டை பப்ளிஷ் பண்ணிடுவாங்க அப்படின்றத நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி தகவலை நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PGTRB முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வந்திருக்கு. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் யாருமே எல்லாருமே சொல்கிறாங்க செகண்ட் சிவி லிஸ்ட்டு வர வாய்ப்பே இல்லைங்க. இப்படியெல்லாம் ஒன்று நடந்ததை நான் இதுவரை நான் பார்த்ததே இல்லைங்க. ஸோ பிஜிடிஆர்பியில் செகண்ட் சிவி லிஸ்ட்டு வர வாய்ப்பே இல்லை, இந்த மாதிரி ஒன்று நடக்க வாய்ப்பே இல்லை. என்னுடைய இருபது வருஷ பணியில் நான் சொல்கிறேன், இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. நூறு பர்சன்ட் வாய்ப்பு இல்லை, ஐநூறு பர்சன்ட் வாய்ப்பு இல்லை, லட்சக்கணக்கான பர்சன்ட் வாய்ப்பு இல்லை. இப்படி தாங்க நிறைய பேர் சொல்கிறீங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் செகண்ட் சிவி லிஸ்ட்டு நிச்சயமாக வெளியிடுறாங்க. இது நடந்திருக்கு, நிறைய இடத்துல இதை நடத்துகிறாங்க. சான்றிதழ் சரிபார்ப்பில் அடிஷ்னலான சிவி லிஸ்ட் எல்லாமே பப்ளிஷ் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. பேப்பர் ஒன் ஓகேங்களா. ஸோ ஒவ்வொரு பதினாலு மொத்தமாக பதினாலு பாடவாரியாக முதுகலை பட்டதாரியில் அடிஷ்னல் சிவி லிஸ்ட்டு விரைவில் பப்ளிஷ் பண்ண போகிறதா தகவல் வந்திருக்கு. ஸோ இப்போ நடக்க நடக்க நடந்து கொண்டிருக்கிற சிவியில் நிறைய பேர்த்துக்கு ஒரு குழப்பம் இருக்குது. என்ன அப்படின்னா, என்னுடைய பெயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமில் குவாலிஃபைன்னு இருக்குது, ஆனால் சிவியில் இல்லை, இதற்கு என்ன ஆகும்? ஸோ குவாலிஃபை பர்சன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவியில் இல்லைன்னா கண்டிப்பாக நூறு பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீண்டும் செகண்ட் சிவி லிஸ்ட்டு, அடிஷ்னலான எலிஜிபிள் லிஸ்ட்டு, கேண்டிடேட்டோடைய eligible list, provisional selection list வெளியிடுவாங்க. இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது மக்களே. ஒரே ஒரு விஷயந்தான், த முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் எண்பத்தி நாலாயிரம் பேர் வந்து தமிழ் தகுதியில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஸோ இவர்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா தமிழில் ஒன்று இல்லைன்னா ரெண்டு கொஷின் வந்து பார்த்திங்கன்னா தேடிட்டுருக்காங்க. ஏதாவது தவறுதலாக இருக்கும் பட்சத்தில், அந்த கொஷின்ஸ்கள் சரியாக செய்யப்படும் பட்சத்தில் இவர்கள்லேருந்து பாஸ் கேண்டிடேட் வந்து ஒரு இரண்டாயிரத்துலேருந்து ஒரு மூவாயிரம் பேர் வந்து எடுக்க போகிறாங்க. ஸோ பாஸ் கேண்டிடேட் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூவாயிரம் அந்த இரண்டாயிரத்துல மூவாயிரம் ஐயாயிரம் வரைக்கும் இந்த கேண்டிடேட்டையும் அந்த குவாலிஃபைடான கேண்டிடேட்டையும் மீதி இருக்கிற கேண்டிடேட்டுக்கும் செகண்ட் சிவி லிஸ்ட்டு, அடிஷ்னலான சிவி லிஸ்ட்டு பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ அதற்கு தயாராகி கொள்ளுங்கள் மக்களே. செகண்ட் ப்ரொஃபஷனலான செலெக்ஷன் லிஸ்ட்டு அதி விரைவில் உங்களுக்கு வர இருக்கு. இப்போ இருந்தே உங்களை தயார் நிலையில் தயார்படுத்தி வைத்து கொள்ளுங்கள். சான்றிதழ் சரிபார்ப்புக்கு என்னென்ன விதிமுறைகள் இருக்குது, என்னென்ன டாக்குமெண்ட்டுகள் எல்லாமே எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சில வீடியோக்கள் நான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக ப்ரொவைட் பண்ணியிருப்பேன். அதை கொஞ்சம் உற்று நோக்குங்கள். சான்றிதழ் சரிபார்ப்பில் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. ஸோ பிஜிடிஆர்பியில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சேம் சிலபஸ் தான் இருந்துச்சு அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு தெரியல. சிலபஸை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா கடைசி நில நேரத்தில் நெ நிறைய வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பியில் குழப்பங்கள் நாளுக்கு நாள் ஏற்பட்டிருக்கு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆசிரியர் பெருமக்களால் சரிவர கலந்துக்க முடியல, மனநிலை ரொம்ப மோசமாக போயிடுச்சு அப்படின்றது எல்லோராலுமே முதுகலை பட்டதாரியில் இருக்கிற இஷ்யூஸுன்றது எல்லோருக்குமே இது தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ அதனால் முதுகலை பட்டதாரியுடைய இந்த இஷ்யூஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் இதுதான் காரணம் அப்படின்றதையும் எடுத்துக்காட்டாகவே சொல்லியிருக்காங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய மாத ஊதியம் என்னவாக இருக்கும் அப்படின்றது எல்லாமே நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்ல போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நூறு சதவீதம் முதற்கட்டமாக சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்பட்டவர்களுடைய தேர்வானவர்களுடைய பட்டியல், ரிஜெக்ஷன் பட்டியல், இன்எலிஜிபிள் கேண்டிடேட் லிஸ்ட் எல்லாமே இன்னும் ஒரு சில தினங்களில் வெளியாகும். டிசம்பர் பதினைந்து முதல் செகண்ட் ப்ரொவிஷனலான செக அடிஷ்னலான சிவி லிஸ்ட்டை பப்ளிஷ் பண்ணிடுவாங்க அப்படின்றத நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி தகவலை நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.